டேய்,
எப்படியாவது தண்ணி பழத்தை தூக்கிட்டு போலான்னு முடிவு எடுத்துட்டேன். ஏன் இனிக்குது இல்ல?
அங்க வாரியா?
ரெண்டாவது பப்புனு.
அடுத்த கோமாளி.
வணக்கம் வணக்கம்
வணக்கம். ரொம்ப சொணக்கமா இருக்க,
Hey. Hi.
Hi, how are you?
How are you? What is your name?
What is your name?
What is your you name?
You name?
You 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 ஊ ஊ.
You ஊ ஊ ஊம்படா வச்சு ஏன்டா என்னங்க சொல்லிட்டு உட்காந்துருக்குற? ஆளு மயிரையும் பாரு.
நான் அத சொல்லல.
அப்புறம் எதை சொல்லுது?
உங்க பேரு?
ஏன் பேரை கேக்குது?
ஆ,
என் பேரை சொல்லியா? தெரியாம இங்க எதுக்கு வந்தேன்?
அப்படி ஒரு பேரை வச்சிருக்கிறது.
உங்க பேரு?
ஆ?
உங்க பேரு?
என் பேரு சுனிதா.
ஐயா, நான் ஒண்ணுதான் வச்சிருக்கேன். நான் தர மாட்டேன்.
வீட்டுல கொழுந்தியா வைய.
நான் தர மாட்டேன்.
உன்ட்ட இருக்குதா ஃபர்ஸ்ட்? ஆ?
லே, உங்க பேரு?
ஓய், என் பேர் சுனிதாங்க.
சுனிதா. என் பேர் என்ன தெரியுமா?
ஆமா. உங்க பேர் என்னங்க?
என் பேரு தூம்பு.
ஊம்பு பிடிச்சுக்கிட்டு எதுக்கு என்ன சொல்ற?
ஏ லூசு முட்டை, தூம்பு.
ஊம்பு ஊம்பு தூ இம் பூ ஊம்பு.
தூம்பு. தூ இம் பு தூம்பு.
என் பேர் என்ன தெரியுமா?
ஆ ஓபாமா.
ஓப்பாமா.
ஓப்பம்மா ஓப்பம்மா.
அவர் பேர் ஓபாமா. இவர் பேர் என்ன தெரியுமா?
அவர் பேரு சப்பரமணி.
இவர் பேர் சப்ரமணி.
ஹாய் ஹாய் சப்பரமணி.
ரொம்ப கிட்ட போகாதம்மா.
என்ன கையெல்லாம் ரொம்ப சொர சொரன்னு இருக்குது? ஆ,
சப்பி சப்பி அப்படியே போச்சு.
ஏமா, நான் யார் தெரியுமா? நான் ஒரு சினிமா டைரக்டர்.
யாருங்க நீங்க? இங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
ஏமா, கீழே நோனியை தேடி தர்றேன்.
கீரை நோனியை தேடிட்டு இருக்கியா?
ஆ ஆ ஹீரோயினியை தேடி இல்ல, ஹீரோயினியை தேடி தர்றேன்.
ஓ, மொகர கட்டைய பாரு. ஹீரோ நோனிங்க தாங்க இருக்காங்க. ஹீரோ நோனிங்கெல்லாம் இல்லைங்க இல்லைங்க, ஹீரோனியை தேடிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா.
அப்படி சொல்லுங்க.
ஏமா, என் படத்துக்கு பேர் என்ன தெரியுமா?
ஆ, உங்க படத்துக்கு பேர் என்னங்க?
என் படத்துக்கு பேரு இருட்டுக்குள் முரட்டு கொத்து.
இருட்டுக்குள்ள முரட்டை குத்தா?
டைரக்டர் சார், எனக்கு ஒரு சீன், அந்த கருப்புல சீன் மட்டும் கொடுங்க.
ஆ, உனக்கு அந்த யோகம் இல்ல, அதுக்கு தான் ஆள் போட்டிருக்கேன்.
ஆமா சார்.
ஆமா, இருட்டுக்குள் முரட்டு கொத்து.
என்ன சொன்னீங்க? என்ன பேர் சொன்னீங்க? அந்த படத்துக்குலாம் நான் போறது இல்லை சார்.
அந்த படத்துக்கு போய் இன்னொரு படம் எடுத்துட்டு இருக்கேன்.
ஆஹா, ரொம்ப பயமா இருக்கு சார்.
காணா போன ரெண்டு மணி ஆனும்.
சார் அதெல்லாம் பழைய படம் சார்.
ஆ,
புது புது படங்களா எடுங்க சார்.
புது படம் இன்னொரு படம் எடுத்துட்டு இருக்கேன்.
ஆமாங்க சார். என்ன படம் சார்?
அமுக்கு டப்பா டொலுக்கு டப்பா.
அப்படின்னா டப்பாலாம் என்கிட்ட இல்லை சார். டப்பாலாம் இல்லை என்கிட்ட.
ஏமா, இந்த படம் எடுத்துக்க தெரியுமா?
ஆ, என்ன படம் எடுத்திருக்கீங்க சார்?
பகல்ல பாவாடை தூக்குனா பாவாடை ராயன். ஓ
எங்க சார் இருந்தீங்க இத்தனை நாளா? கை கொடுங்க சார்.
ஏமா, ஏன்
சூப்பர் படமா எடுத்திருக்கீங்க சார். இந்த படம் சூப்பர் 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 சூப்பரா ஓடும் சார்.
இப்ப இதுல இருந்து தெரியுது நீ பகல்ல தான் தூக்குறேன்னு.
என்ன அது? ஏய் சார், நீங்க நினைச்சாலும் சரி நினைக்கலாம் சரி, நான் பகல்ல தான் சார் தூக்குவேன்.
இல்ல படம் சரி, பகல்ல தானா? சரி, ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஆமாங்க சார். ஆமா.
ஏமா, இப்ப நான் சொல்ற மாதிரி கேளு.
ஆ ஓய்.
இதுக்கு தான் நான் படம் பகல்ல பாவாடை தூக்குன ராயன் சொல்லி எடுக்கிற படத்துக்கு ஹீரோ யார் தெரியுமா?
ஆ ஆ யாரு?
ஹீரோ வந்து மம்முட்டியான் வர்றார்.
ஐயோ சார், மம்முட்டி வர்றாரா?
ஆமா. ஆமா, ஒன்னும் கவலைப்படாத, அவர் கொஞ்சம் சிரிச்சு பண்ணிக்குவான்.
அவருக்கு பெருசால இருக்கும். என்னது? ஆ சார், யாரு சார் வர்றாரு?
ஆமா, வில்லனுக்கு யார் தெரியுமா வர்றது? வில்லனுக்கு மன்சூர் அந்த போட்டேன்.
அவருக்கும் பெருசு பெருசா இருக்கும்.
அவர் இப்ப ஷூட்டிங்க்கு வரலன்ட்டாரு.
அதனால
அதனால இந்த தம்பியை கூட்டியாந்துருக்கேன்.
வாங்க போங்க போங்க ஐயா.
சூப்பரியா. தம்பி சப்ரமணி ஆ பேசு நல்லா.
சார். சார் ஹலோ.
ஆ என்னடா குளங்கிற?
கொலோவா?
ஏம்மா நான் சொல்ற மாதிரி கேளு.
ஆ ஆ
இவர் தான் உன்னைய கற்பழிக்க போறார்.
இவரா?
ஆமா தம்பி, நல்லா கற்பழிப்பியல்ல?
ராசா உனக்கு அந்த சீனை வாங்கிக்க.
நல்லா நல்லா கற்பழிக்க, நல்லா தலையை நீட்டு.
சார்.
ஆனா இத்த தண்டி மண்டையா இருக்கப்படாதடா.
டேய் லூசு பிடிச்சவனே, டேய் மெண்டல் பிடிச்சவனே.
ஆனா ஓனா குஞ்சு மாதிரியே இருக்கேன் பாரு. ஆ ஓ
ஐயோ எம்மாடியோ, ஐயோ ஐயோ
என்னத்தம்மா பார்த்த?
டேய் கவலைப்படாத.
ஐயோ, இந்த பெருசாடா இருக்குது.
இல்ல இல்ல அது ஒண்ணும் பிரச்சனை இல்ல, அது துண்டுதான், வேற ஒண்ணும் இல்ல.
ஆ ஆ
செட்டு பல்லு கட்ட சொல்லியிருக்கேன்.
சார் சத்யானந்தா சார் வணக்கம் சார்.
ஏமா
சார் உனக்கு ஒரு கும்பிடு, உன் ஜாமானுக்கு ஒரு கும்பிடு.
ஏமா எங்க இருமா?
போயிட்டு வர்றீங்களா?
ஏமா இந்தாத்தா, இவரை பார்த்தெல்லாம் கவலைப்படாத.
ஆ ஆ டேய் லூசு பிடிச்சவனே, தேடி பிடிச்சிட்டே போய் கூட்டி வரியாடா நீனு.
செட்டு பல்ல பார்த்தெல்லாம் கவலைப்படாத, பல்லு கட்ட சொல்லியிருக்கேன். ஏமா ஒண்ணும் பிரச்சனை இல்லை, இவர் தான் உன்னை கற்பழிக்க போறார்.
ஓய் என்னையவா
ஆமா
ஹலோ ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, எங்க நாடகத்துக்கு அதுல எதுவும் வேலை இருக்கா?
சார்?
உங்களுக்கு வேலையே இல்ல.
சார் இப்போ டான்ஸ் டான்ஸ்
ஆ
நீங்க ஊரா
பண்ணணும்னா
சரி
ஓரமாண்டு வேடிக்கை தான் பார்க்கணும்.
இருக்குதுப்பா. டான்ஸ் பண்ணணும்னா டான்ஸ் மாஸ்டர் வேணும்.
சரி, வேணும் மாஸ்டர் வேணும், சண்டை மாஸ்டர் வேணும்,
சண்டை பண்ணணும்னா
ஸ்டன் மாஸ்டர் வேணும்.
கராத்தா மாஸ்டர் வேணும்.
சார் கற்பழிப்புனா கற்பழிப்பு சீனுக்கு சார் வேணும்ல, அவங்க
ஆ
சார் அதில் நான் மாஸ்டர் கப்பு வாங்கியிருக்கேன்
யாரு சார்?
இந்தா என் தம்பி இருக்கேன் மாஸ்டர்.
சார். அதில் நான் கப்பு வாங்கியிருக்கேன்.
எப்பா கற்பழிக்கிற கப்பு வாங்கியிருக்கியா?
ஓய்
தெரியுது, மதுரை சங்கத்துல ஓவான் இருக்கு பேரு.
ஆமா ஆமா.
ஆமா ஏன்னு கேளு தம்பி ராசா,
ஆ
சொல்லுங்க ஆச்சாரா.
உனக்கு மூணு மணி நேரம் சென்று வேலை இருக்கு.
மாத்திரை போட்டு வந்துடும் இரு.
மாத்திரை நீ எதுக்கு எடுவட்ட முட்டை போடுற? மாத்திரை தெம்பு இல்லையா
ஏய் உடம்புல சத்து குறைஞ்சிருச்சு.
தெரிய.
சத்து மாத்திரை.
எப்பா மூணு மணி நேரம் சென்று வேலை இருக்குன்னா உனக்கு என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
வாளியில தண்ணியோட வா, வேலை இருக்குது.
எதுக்கு சார்?
எதுக்கு மாட்டுக்கு பால் கறக்கவா?
எப்பா சப்ரமணி, நான் சொல்ற மாதிரி கேளுங்க வா.
விளக்கண்ணா
நேரா நின்னு, நேரா நிக்க.
அங்க எடுத்து நான் எதுல எடுத்துருக்கேன்.
நீ அங்கிட்டு நில்ல.
கடவுளே கந்தா கடம்பா.
இங்கிட்டு தள்ளி நிக்க சொல்லுங்க, நான் பிடிச்சிருக்கேன்.
ஏய் தம்பி, டேய் பேசிக்காத,
ஆ
ஓட்டி வா, ஓட்டி வா.
துணி அவரு.
சார் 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 இங்க என்ன கற்பழிக்கிறார் சார்?
ஏய் அங்கே சீன் எடுக்க இங்கே சீன் பண்ணிடுவான் இருக்கியா?
ஏ தம்பி, நீ பேசாம இருப்பா. நாடகம் நினைச்சியா கற்பழிப்பு ரூம் நினைச்சியா?
ஒரு ஒத்தளிப்பு சார்.
சரி வேண்டாம்டாப்பா, நின்னுக்கடா, நின்னுல.
கோஆபரேட் பண்றாப்ல.
எப்பா தம்பி, விறகு கொடுப்பா, விறகு கொடு, முரட்டு முரட்டு விறகா கொடு.
விறகு வேணுமா? பெரிய விறகா வேணுமா சின்ன விறகா வேணுமா?
என்னடாப்பா கோல் இத்த தண்டியா இருக்குது.
அதுக்கு அப்படித்தான் வச்சிருப்போம்.
தம்பி சப்ரமணி, கோலப்படி கற்பழிக்கிற சின்ன நான் சொல்ற மாதிரி செய்யணும்.
யாரு போல?
இந்த விறகை கொண்டு போய் அந்த பிள்ளை அடுப்புல வைக்கணும், சரியா?
ஆ
அடுப்புல வைக்கணும். இது என்னது?
விறகு
விறகுடா, விறகுடா, விறக புடி.
விறகா நினைச்சுக்க.
ஆஹா
நல்லா பிடிக்கிறாரியா?
கருவு காட்டுக்குள்ள
என்ன கொல்லி பிடிக்கிறியா?
தீபாவளிக்கு கொள்ளு பொட்டாசி வைக்கிறேன் போல இருக்குடாமே. நான் சொல்ற மாதிரி கேளுடா, எடுவட்ட வாயில.
நீங்க ஒரு தடவை செஞ்சு காட்டுங்க.
என்ன சட்டி ஓட்டுறியா?
ஆ அதையாவது பாக்குறப்ப.
என்ன மிளகா பிச்சு மாதிரி கிடக்குது?
ஏய் ஓலையை போட்டு வாத்துப்பா.
என்ன மிளகா பிச்சு மாதிரி கிடக்குது? சரி நேரா புடி, நல்லா நிமிர்ந்து நில்லு.
ஆ சரி.
நல்லா இப்படி நேரா கீழே புடி, நேரா பிடிக்கணும். யாரு ஒண்ணு ரெண்டு மூணு சொல்லலாம் கொண்டு போய் வச்சாரு. சரியா? எத்தனை சொல்லுவேன்?
மூணு.
ஒண்ணு ரெண்டு மூணு. சரியா? சரியா? சரிண்ணா சரி கொடுப்பா.
சேரை கொடுங்க, சார் சார் சேரை கொடுங்க.
ஏய் சொன்ன மாதிரி சரியா வையா.
ரெடி ஆக்ஷன் கேமரா வேணா சொல்லுவேன்.
என்ன பூதியா போகும்.
அங்க ஒரு ஷூட்டிங் ஓடி இருக்கு, நான் டேக் போடுவேன். சரியா?
மேனே இறங்கி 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 இறங்கி.
கேமரா ஓடுது சரியா? எங்க எங்க ஆக்ஷன் டேக். ஏன்டா நொண்டி அடிக்கிற? நான் சொன்னதுக்கு அப்புறம் போய் விறுவிறுன்னு வை.
சரி உட்காரு.
நீ போய் ஆறு மாசம் ஆகும் போல இருக்கடா.
உட்காரு.
சரி, எங்க ரெடி ஆக்ஷன்.
ஐயோ,
என்னடா நாக்க நாக்க துருத்துற?
லூசு பிடிச்சவனே, யாரா இங்க வந்து கூட்டி வந்த?
ஓய் இங்க வா, எடுத்து எரிஞ்சு விடுவேன் அப்புறம் அரைஞ்சு விடுவேன் அப்புறம். ஒன்னு ரெண்டு மூணு சொன்னோட தான் போகணும். ஓய்
டேய், நீ ஒண்ணு ரெண்டு மூணு சொல்ற, என் உயிரை பாருடா. லூசு பிடிச்ச நெஞ்சில குத்தத்துக்கு வரான்டா பாவிப்பே.
ஒண்ணு கவலைப்படாத, அந்த ஆளு மாத்திரை ஓடல, அவ்வளவுதான் விஷயம்.
ஏய் கண்ணை மூடிட்டாப்ல.
ஒண்ணு கவலை படாத.
சார், தமிழ் படமான ஒருத்தர் செய்வாரு, இங்கிலீஷ் படமா இருந்தா ரெண்டு பேரும் செய்வாங்க.
ஆ சரி,
ஏய்
அதுக்கு என்ன பின்னாடி செய்யணுங்கிறியாடா எடுவட்டோ இல்ல? போய் நின்னுட்டு சொல்லடா தம்பி. நீங்க நேரம் நேரம் அப்படி சரியா? சரியா சொல்லுப்பா. ஒண்ணு ரெண்டு மூணு சொன்னா எங்க action camera Ready.
Track ready, track track track. ஆட மொட்டு.
ஏடா கண்ணை மூடி.
இங்க வேணா விட்றா.
ஏய் கண்ணை திறந்துக்கிட்டு வர சொல்லியா?
அடா குருட்டு தாயலி, அவ போயிட்டாடா இங்க. ஐயோ ஐயோ, டேய் இப்ப இங்க கண்ணை திறந்து பண்ணு, கண்ணை மூடாத.
கண்ணை கண்ணை மூடுறாரியா?
யார் கண்ணை திறக்காத, கண்ணை திறந்துக்க. இங்க இப்ப மூணு சொல்ல மாட்டேன், இப்ப மூணுல இருந்து ஒண்ணுக்கு வருவேன்.
ஆ நீங்க ஆக்ஷன் ரெடியா நில்லுங்க.
என்னவா
ரெடியா சொல்லிக்க சரியா? எங்க
என்னவா
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
எங்க ரெடி கேமரா எங்க த்ரீ டூ ஒன்
கேமரா ஜூம் பண்ணு.
ஆக்.
சொருகியா.
ஏடா சின்ன மண்டை வழுக்கறா.
ஏய் புள்ளா
லே பாவம்ல லே எப்பா நீ போப்பா சாமி, நீ போ, படம் என் மசத்துல விளங்கு. லே எங்கடா அந்த குட்டி?
ஒன்னு ஒன்னே வச்சு படம் தான் ஒன்றும்.
முன்னூறு நாள் என் படம் அப்படிதான் உன. ஏன்டி லூசு முண்டை, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சொர்ணம் இருக்கா, அங்க இருக்கா, இங்க இருக்கா, வெக்க இருக்கா? ஓ மோகரே பாரு, நார சிரிக்கி என்னைய பாரு.
அட நொக்க வாயில நல்லா வந்துரும் தெரிஞ்சுக்க.
ஏன்
மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்க.
மரியாதை கொடுத்து நீ மரியாதை
ஆம்பளன்னு பேசிட்டு இருக்கேன், ஏறிட்டு நாரி சேர்த்து போயிருவேன். கிண்டு கிழங்கெடுத்து கிழக்க போற முதல் வாட்டி வடப்படுத்து வளர்க்க போற நேரம் மைசூர் கட்டுற சொறி விட்டு போயிரு வச்சுக்க.
அடிக்கிற அடிக்கிற அடப்பு தெரிச்சு போயிரு நினைச்சுக்க.
அடிக்கிற அச்சு தெரிச்சு போயிரும்.
போடுற ஓட்டுல பொசி தான் தெரிஞ்சு போயிடும்.
போற பொண்ண பொட்டி கலண்டு போயிரும்.
அடிக்கிற அடி ஆப்பச்சட்டி கிழிஞ்சு போயிடும்.
அடிக்கிற அச்சு கலண்டு போயிரும்.
மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்க.
மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்க.
ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசுமா, ஆண் பிள்ளைக்கு மரியாதை விடுறா, ஆண் பிள்ளைக்கு மரியாதை விடுறான் இருக்கேன்.
பொம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசிய. உனக்கு ஆம்பளைக்கே மரியாதை இல்லை, உன் ஜானுக்கு என்ன மரியாதை?
ஏம்மா ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்க, ஆம்பளை எந்த வேலை வேணாலும் செய்யலாம், ஆனா பொம்பளை எந்த வேலையும் செய்ய முடியாது.
என்ன என்ன விஷயம்? எந்த வேலையும் நானும் செய்வேன். யோ, நானும் எந்த வேலையும் வேணா செய்வேன்னு சொல்லிட்டு இருக்கல.
நான் கார் ஓட்டுவேன், நான் பஸ் ஓட்டுவேன், நான் ஏரோப்ளேன் ஓட்டுவேன், நான் ஹெலிகாப்டர் ஓட்டுவேன், நான் நாலு கலையை ஓட்டுவேன்.
நானும் கார் ஓட்டுவேன், நானும் பஸ் ஓட்டுவேன், நானும் ஏரோப்ளேன் ஓட்டுவேன், நானும் ஹெலிகாப்டர் ஓட்டுவேன், நான் நாலு கழுதையை ஓட்டுவேன். முடிஞ்சா நாலு ஆம்பளை ஓட்டிட்டு போவேன். உன்னால முடியுமா? பொம்பளை ஓட்ட முடியுமா?
சபாஸ், உனக்கு தெரியும், உனக்கு தைரியம் இருக்கு.
ஆ என்ன?
ஆமா ஏம்மா, உனக்கு உடம்பு இருக்குதா?
ஆ ஓய், உடம்ப பார்த்து எடப்படாத.
ஆ
அப்படிலாம் நான் ஆள் கிடையாது.
ஆ பேச்சுக்கு சரி, அது போட்டேன்.
சும்மா பேச்சுக்கு சொல்றேன், பேச்சுக்கு. ஆ என்ன வேணாலும் செய்வேன், எந்த வேலை செஞ்சாலும் செய்வேன்.
இப்ப எல்லா வேலையும் செய்வேன்றிய. இப்ப ஆம்பளை எந்த வேலை செஞ்சாலும் செய்வியா? அப்படியா?
ஆமா.
சரி, இப்ப நான் ஒண்ணு கடிச்சு செவத்துல சிங்கமுடி வருவேன், நீ வருவியா?
ஆ சரி, வரைவினே பாட்டுகளை மூத்திர வச்சு வரைய வேண்டியது.
எப்படி வருவ?
நான் லூச்சு பிடிச்சவனே.
பாப்பாத்தி வரையுமா?
உங்க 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 தான் புடிச்சு அடிச்சு.
அந்த புள்ள பாப்பாத்தி வரியுமா? ஏமா ஒரு விஷயம் நல்லா கேட்டுக்க.
என்ன விஷயம்?
ஆம்பளை எந்த வேலை செஞ்சாலும் ஆம்பளை எதை பேசினாலும் உங்களால பேச முடியாது.
எதை பேசலாம் நான் பேசுவேன், எதை பேசலாம் நான் பேசுவேன்.
ஆம்பளை எதை பேசினாலும் பேசுவிய. நீங்க எல்லாம் சாட்சிக்கு இருக்கீங்க.
ஆ இருங்க.
நான் சொல்றத நீ தமிழ்ல சொல்லணும்.
தமிழ்லையா?
ஆமா, நானும் தமிழ்ல தான் சொல்லுவேன்.
நீ என்னத்துல செய்ய போற? சரி,
நான் சொல்லக்கூடிய வார்த்தையில தவறு இருக்காது, அசிங்க பேச்சு வரக்கூடாது.
தவறு இருக்காது. சரி, ஆ நான் சொல்றேன், சொல்றேன், சொல்லுங்க.
சரியா? சொல்லணும். நீனு சொல்றியா? இதை சொல்லுமா பாப்பான். அம்மில அரைப்புருண்டை சீரகத்துல சிறப்புருண்டை, அம்மில அரைப்புருண்டை சீரகத்துல சிறப்புருண்டை, அம்மில அரைப்புருண்டை சீரகத்துல சிறப்பு உருண்டை.
இதை சொல்லணும் நான்.
சொல்லுமா,
வேமா சொல்லணும்.
இதை மைக்கு போட்டு சொல்லணும், வேகமா சொல்லணும்.
வேகமா சொல்லு. ஆமா,
அப்ப தப்பா தவறா தெரிஞ்சுட்டு எதுவும் சொல்லக்கூடாது.
தப்பா தவறு இருந்தா வெள்ளக்கமா பிஞ்சு வரும்.
இதெல்லாம் என்ன பேச்சு?
என்னது?
நீங்க மெதுவா சொல்லுவீங்க, நாங்க வேகமா சொல்லணும். அதுல எங்களுக்கு ஏதாச்சும் பேச்சு வந்துச்சுன்னா நாங்க கேட்டுக்கணும்.
சரி, இப்ப நான் இப்ப அதான போட்டி.
சரி, நான் சொல்றேன். அம்மில அரை புரண்டை சீரகத்துல சிறப்புண்டை, அம்மில அரை புரண்டை சீரகத்துல சிறப்புண்டை, அம்மில அரை புரண்டை சீரகத்துல சிறப்புண்டை, அம்மில அரை புரண்டை சீரகத்துல சிறப்புண்டை.
சபாஸ், இத சொல்லிட்டியா?
ஏமா தெளிவா சொல்லிவிட்டேமா.
இப்ப இதை சொல்லுங்க பாப்பா.
ஏடா
அம்மாய் குடிச்ச மண்டை புது மண்டை பழைய மண்டை புண்டு ரெண்டா போயிருச்சு. அம்மாய் குடிச்ச மண்டை புது மண்டை பழைய மண்டை புண்டு ரெண்டா போயிருச்சு. அம்மாய் குடிச்ச மண்டை புது மண்டை பழைய மண்டை புண்டு ரெண்டா போச்சு.
எந்த முடியா கணங்கிற நீ லூச்சு பிடிச்சவனே.
இத சொல்லுமா?
அம்மையா பிடிச்ச மண்டை பழைய மண்டை மண்டை புது மண்டை புண்டு ரெண்டா போச்சு. அம்மையா பிடிச்ச மண்டை பழைய மண்டை புது மண்டை புண்டு ரெண்டா போச்சு. அம்மையா பிடிச்ச மண்டை புது மண்டை பழைய மண்டை புண்டு ரெண்டா போச்சு. அம்மையா பிடிச்ச மண்டை புது மண்டை பழைய மண்டை புண்டு ரெண்டா போச்சு.
அது எதுக்கு கூட வந்துச்சு நிறைய?
அப்படிதான் சொல்ல முடியும்.
டேய் தம்பி,
ஆமா சொல்லுங்க
சரி, இத சொல்லுங்க பாப்பா. ஓர நரியில ஒரு நரி சென்ன நரி சென்ன நரி மதுல ஒரு நரி, ஓர நரியில ஒரு நரி சென்ன நரி சென்ன நரி முதுகுல ஒரு படி நரமுடி. வாழ சொல்லுமா வாமா.
உள்ள போய் சொல்லி பாட்டு போயிரு வரும்போது.
உள்ள போய் சொல்லி பார்க்க போயிருக்கா.
பிராக்டிஸ்
ஆ, விட மாட்டேன் இன்னைக்கு, கவலைப்படாத. ஆமா, உன் மண்டையில மசுறு எப்படி கொட்டுச்சு அது மாதிரி விட மாட்டேன்.
ஆ
விட மாட்டேன், கவலைப்படாத. லேய் வாழ, இங்க வாழ. இதை சொல்லிட்டேன்.
சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
முயற்சி பண்ணட்டா.
சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுமா, இதை சொல்லிட்டேனே.
அட வேற சொல்லுங்க, வேற சொல்லுங்க, சொல்லுங்க.
வேலையை சொல்லட்டுமா? பழைய பருத்தி குச்சி புளிய புளிச்ச குச்சி, பழைய பருத்தி குச்சி புளிய புளிச்ச குச்சி, பழைய பருத்தி குச்சி புளிய புளிச்ச குச்சி.
என்ன புளுத்த வச்சு புளுத்த வச்சுக்கிறீங்க?
சொல்லுமா?
ஆ
பழைய பருத்தி குச்சி புளிய புளிச்ச குச்சி, பழைய பருத்தி குச்சி புளிய புளிச்ச குச்சி.
பழைய பழுத்து குச்சி புளிய பழுத்து குச்சி பழைய பழுத்து குச்சி புளிய பழுத்து குச்சி பழைய பழுத்து குச்சி புளிய புளுத்து குச்சி பழைய பழுத்து குச்சி புளிய புளுத்து குச்சி பழைய பழுத்து குச்சி புளிய புளுத்து குச்சி பழைய பருத்தி குச்சி புளிய புளுத்து குச்சி பழைய பருத்தி குச்சி புளிய புளுத்து குச்சி.
குச்சியா?
அட புளுத்து புளிங்க.
விட்டுறாத.
யாருல புடிச்சு புடிச்சுக்கிற?
அட புளு ஏ புளுத்தியா? அட லூச்சு பிடிச்சவனே. பழைய பருத்தி குச்சி புளிய புளுத்து குச்சி தான் சொன்னேன்.
ஏமா இத பிடிப்பா பாப்பா.
ஆ? எத?
நாக்க இழுத்து புடிச்சுக்கிட்டு தாத்தா துணி நல்ல துணின்னு சொல்லு.
ஆ?
ஆ.
எப்படி சொல்லணும்?
நாக்க இழுத்து புடிச்சுக்கிட்டு.
நீங்க சொல்லுங்க, நான் ரெண்டா நான் சொல்றேன்.
ஆ? என்ன சரி இது போட்டேன், இதை சொல்லுமா பாப்பா.
ஏங்க பறக்குறீங்க? இல்ல வந்ததுல இருந்து பறந்துகிட்டு இருக்கீங்க. உள்ளேயும் வந்து இது பண்றீங்க, வெளியிலயும் இது பண்றீங்க. கொஞ்சமாவது இன்ட்ரெஸ்டா எங்களை வேலை பார்க்க விடுங்க.
எப்படி எப்படி ரெண்டு மணிக்கு முடிச்சிடுறதா?
ரெண்டு மணிக்கு முடிச்சுட்டு போவோமா?
சரி
பேசாம நாங்க உள்ள போயிட வேணா, வர சொல்லுங்க.
ஆடல் விடல, முடிச்சிருவோம்.
வந்ததுல இருந்து தான் வர சொல்லிட்டு இருக்கீங்க. நான் அவர் வர சொல்றாரு, டான்ஸ் வர சொன்னீங்க, நான் வந்துட்டேன்.
ராசு
இப்போ யாரை தான் வர சொல்றீங்க?
ஆ, டயம் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணுங்க.
இல்லத்தா, அவர் யாருமே பார்க்கல. இல்ல, சோறு சாப்பிடும்போது இப்ப பார்த்துட்டு போய் படுத்துருவாரு.
நடிகர்களை தொந்தரவு பண்ணீங்கன்னா சரியா வரும்.
எல்லாத்தையும் மேக்கப்ல பார்க்கல.
வள்ளி திருமண நாடகம் டெய்லியும்.